காயலில் தாரை போல பாடுவே, பாடலை பாடி பாடி சொல்லுவே, நீ வரும் பாதையில் பூக்களாய் பூத்திருப்பேன். ஆனந்தம் ஆனந்த பாடும் மனமாசை ஊஞ்சலில் ஆடும், ஆயிரம் ஆயிரம் காலம் அந்த ஞாபக பூமழை தூவும்.
இந்த ஞாபகம்
மனதில் நின்ற காதலியே மனைவியாக வரும்போது சுகம் கூட சுகமாகும், வாழ்க்கை இன்ப வரமாகும். மனதில் நின்ற காதலியே மனைவியாக வரும்போது சுகம் கூட சுகமாகும், வாழ்க்கை இன்ப வரமாகும். உன் வாழ்வில் செல்வங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்திட வேண்டும், பூவே உன் புன்னகைகள் எல்லாம் சந்தோஷம் தந்திட வேண்டும். நாத காதல் கனவுகள் செய்த வாழ்வே சொர்க்கம் ஆகுமே, ஆசை காதல் கைகளில் சேர்ந்த வாழ்வே சொர்க்கம்.
வாழ்வே சொர்க்கம் ஆகுமே. ஆனந்தம் ஆனந்த பாடும் மனவாசை
அந்த ஞாபக ஊஞ்சலில் ஆடும்,
ஆயிரம் ஆயிரம் காலம்
அந்த ஞாபக பூமழை தூவும். இன்னும் நூறு ஜென்மங்கள் சேர வேண்டும் பந்தங்கள், அன்பில் ஒன்று சொந்தங்கள் ஐந்து என்று சொல்லுங்கள். இன்று நூறு சொந்தங்கள் சேர வேண்டும் பந்தங்கள், காதல் என்னும் வேதங்கள் ஐந்து என்று சொல்லுங்கள். உன் வாழ்வில் செல்வங்கள் எல்லாம் சந்தோஷம் தந்திட வேண்டும், உன்னே உன் புன்னகை என்றும் சந்தோஷம் தந்திட வேண்டும். கனவு கண்ட கனவுகள் எல்லாம் நிஜமாய் என்று ஆனதே, கனவு கண்ட கண்கள் நிஜமாய் என்று ஆனதே.
நிஜமாய் ஒன்று வாழவே கண்களெல்லாம் நிஜமாய் ஒன்று ஆனந்தம் ஆனந்த பாடும் மனவாசை
மனமாசை ஊஞ்சலில் ஆடும், ஆயிரம் காலம் அந்த ஞாபக பூமழை தூவும்.
ஆயிரம் ஆயிரம் இந்த ஞாபகம் பூமலை.
என்ன ஒரு ஆனந்தம்! ஆனந்தமாக வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு வாழ்க்கையிலே அப்படி வாழ்ந்திருந்தாலும் ஒரு மனித செல்வங்கள் பதினாறு செல்வங்கள் வேண்டும் அல்லவா?
ஆமா ஆமாங்கோ. ஆமா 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 கூட
மாட மாளிகை, கூடு கோபுரம், ஆபரணங்கள் அத்தனையும் இருந்ததற்காக நான் இறந்த பிறகு என் திருங்காவரி சீமையை ஆள்வதற்கு ஒரு வாரிசு வேண்டும் அல்லவா?
சரி. குழந்தை இல்ல, புத்திர பாக்கியம் இல்ல, வாரிசு இல்ல.
குழந்தை இல்லை ஐயா, புத்திரவாக்கியம் இல்லை. ஆகையால் இன்னைக்கு நாட்டு மக்கள் எப்படி ஏசுவார்கள் தெரியுமா?
என்ன எப்படி பேசுனாங்க?
கேவலப்படுத்தி பேசுவார்கள் இல்லை, அசிங்கமாக பேசுகிறார்கள்.
சே,
ஆபாத வார்த்தை சொல்ல எல்லாம் என்னை ஏசுகிறார்கள். ஒவ்வொரு ஆளும் தண்ணியை போட்டு உள்ளொருத்தர் கேட்கிறார்கள்.
என்ன கேட்டாரு?
பிள்ளையில்லா பிள்ளையில்லா பாவி என்று
இல்ல இல்ல பிள்ளை இல்ல பாவி என்று
இரும்பாவி என்றுமே ஏசினாரே. ஐயோ
பெருபாவி பெருபாவி இயேசுனாரே. ஐயோ
மக்களில்லா மக்களில்லா பாவி என்று
மக்களிலா மக்களிலா பாவி என்று
மாபாவி என்றுமே ஏசினாரே.
மாவாவி மாவாவி இயேசுனாரே.
புள்ளி வைக்க புள்ளி வைக்க பிள்ளை இல்லை,
கொல்லி வைக்கே கொல்லி வைக்க பிள்ளை இல்ல
உடவுடைக்க உடவுடைக்க பிள்ளை இல்லை,
படவடைக்க படவடைக்க பிள்ளை இல்லை.
பேரு சொல்ல பேரு சொல்ல புள்ளை இல்லை. ஐயா
பேரு சொல்லு பேரு சொல்ல பிள்ளை இல்லை.
பெரும்பாவி பெரும்பாவி ஆனேனையா,
பெருபாவி பெருபாவி ஆளேலையா இல்ல
கொள்ளி வைக்க புள்ள இல்லை. ஐயா பெரும்பாவி ஆனேனையா, ஐயா பேரு சொல்ல புள்ள இல்லை.
ஆனையா
ஐயா பெரும்பாவி ஆனேனையா. பிள்ளை இல்லாதவன் பெற்றுக்கு சமம், மக்கள் இல்லாதவனுக்கு இந்த மண்ணுக்குத்தான் சமம் என்று என்னை ஏசினார்கள் ஐயா.
போடா போடா மண்ணுக்கு.
ஆடு அவரும் கூடு கோபுரம் பொன்பர்கள் இருந்ததற்காக இறைவா அட பொன்னிருந்தோ பொன்னிருந்தோ பொருள் இருந்தோ
எதுக்கு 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 பொன்னிருந்து பொன்னிருந்து பொருள் இருந்து
கொடும்பாவி கொடும்பாவி ஆனேனையா.
கொடுபாவி கொடுபாவி ஆளேலையா
மண்ணிருந்தோ மண்ணிருந்தோ மனை இருந்தோ
மண்ணிருந்து கல்லிருந்து படையிருந்து
பாவியத்தே பாவியத்த பாவியாரே.
பாவியத பாவியத பாவியத
பொன்னிருந்தோ பொருள் இருந்தோ கொடும்பாவியானே ஐயா, ஐயா மண்ணிருந்தோ மனையிருந்தோ நான் தான் மாபாவியானேன் ஐயா.
பொருள் இருந்து ஆனடியா இருந்து
புண்பொருள்கள் இருந்ததற்காக நான் இறந்து விட்ட பிறகு என் பொன்பொருளாய் என் கூட வரப்போகிறது. இந்த கோட்டை பெருமாள் எப்பொழுது சாவான், இவன் கோட்டை வளையத்தை எப்படி தன்வசப்படுத்திக் கொள்வோம் என்று கழுகு போல் காத்திருக்கிறார்கள்.
ஐயோ
நார்த்தாமலை காடகத்தில் நாட்டுக்கு மக்களும் பேசுகிறார்கள்.
சரி.
எனக்கு வயதும் மூடியது.
ஐயோ
இருபத்தி ஐந்திலிருந்து எனக்கு வயது அறுபதை தொட்டது ஐயா, அறுபதை தொட்டது.
அறுபதாச்சு.
எனக்கு இப்பொழுது வயது அறுபதாகிவிட்டது.
ஐயோ
என் மனையாளுக்கு ஐம்பத்தி எட்டு ஆகிவிட்டது.
போச்சு போச்சு போச்சு.
இந்த முதியோர் பருவத்திலே இப்படியே எனக்கு புத்திர வாக்கிய செல்வி இருக்கும்.
ஏன் கொண்ட வருமால பொண்டாட்டிக்கு நாற்பது வயசு ஆச்சுன்னா மாதவிடா நின்று போயிருமா, பிள்ளை வருமா?
இறைவனுடைய கருணையா எதுவும் உண்மையில் நினைத்தால் உண்மையில் முடியும் என்று சொல்லுவார்கள்.
சரி சரி.
நான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன், அறிவும் வழங்கிக் கொண்டிருக்கிற அறியாம கருணை இறைவா எனக்கு கருணை காட்ட மாட்டாயா?
நம்பி இருக்கிற அவன் கருணை கட்டுவேன்.
எனக்கு ஒரு புத்திர வாக்கிய செல்வத்தை கொடுக்க கூடாதா இறைவா என்று கொண்டிருக்கிறீர்கள்.
ஐயோ
ஆனால் அந்த இறைவன் கொடுத்த எப்படி ஐந்து மாத கர்ப்பத்தில் இருந்து அந்த குழந்தை உயிர் அளித்து விட்டார்.
சரி
ஏழு மாத கர்ப்பத்தில் இருந்து அந்த குழந்தை உயிர் அளித்து விட்டார்.
சரி.
ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தையினுடைய உயிரை எடுத்துக் கொண்டார். கருணை இல்லாதவன் அந்த கடவுள், இரக்கம் இல்லாதவன் அந்த இறைவன். எதற்காக இந்த பூலோகத்தில் படைக்கிறான்? எதற்காக இந்த பூலோகத்தினை வாழ வைத்திருக்கிறான்? என்னை படைத்ததற்கு பதிலாக கருவிலை அழைத்திருந்தார்.
ஐயோ, அழிச்சிருக்கலாம்ல,
எந்த ஒரு சித்திரவதைக்கு நான் ஆளாகியிருப்பேன்.
ஆப்பாய் மாதிரி ஒழுகி இருக்கணும்.
என்னை நாட்டு மக்களாக இப்படி ஏசுவார்களா இறைவா?
ஆண்டவா ஆண்டவா,
நான் நாட்டுக்குள் செல்ல முடியலையே. என் இனத்தாரும் பேசுகிறார்கள்.
ஐயோ,
ஏது தவறடா நான் செய்தேன்? அன்னம் என்ன வந்தவர்களை அடித்து விரட்டினேனா? தண்ணி என்ன வந்தவர்களை தள்ளி விட்டேனா? யாரு கூடயே நான் கிடத்தேன்?
பல குரு.
யாருக்கு நான் தீங்கு நினைத்தேன் இறைவா?
ஆண்டவா ஆண்டவா ஆண்டவா,
இறைவனே, உனக்கு கருணையே இல்லையா? கருணையே இல்லையா? கருணை இல்லை இறைவா, இறைவா.
ஆண்டவா, கருணை இல்லையே, கருணை இல்லையே.
ஆனா ஆண்டவர் விளையாட்டுக்காரையா. ஏன்னா வாழ்க்கையில ஒரு மனுஷன் நினைக்கிறதெல்லாமே நடந்துட்டு வந்துருச்சுன்னா வாழ்க்கையில சுவாரஸ்யமான ஒண்ணு இல்லாம போயிருமோ இல்லையோ?
ஆமா, கண்டிப்பாங்கோ.
ஆனா எனக்கு மட்டும் இந்த அறுபது வயசுலையும் குழந்தைய கொடுக்க மறுத்தாங்க.
ஐயோ, கருணை இல்லையே, கருணை இல்லையே, சாந்தள்ளி போடுது, கருணை இல்லையே.
சாந்தலி போட கருணை வேறடா குருட்டு பிள்ளைகளே. நான் கேட்டுக்கிட்டு இருக்க கருணை வேற, இரக்கம் அதுதான்டா கருணை. எப்படி
எப்படி
நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை. நடந்ததை நினைத்திருந்தால் அமைதி எங்கும் இல்லை.
நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடப்பதையே மறந்து விட்டால் அவை ஒன்றுமில்லை.
தொடர்ந்த கதை முடிவதில்லை இறைவன் ஏட்டினிலே. முடிந்த கதை தொடர்வதில்லை மனிதன் வீட்டினிலே. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை,
நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடப்பதையே மறந்து விட்டால் அமைதியும் இல்லை.
அமைதி எங்கும் இல்லை. ஆயிர வாசல் இதயம், அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம். யாரோ வருவார் யாரோ இருப்பார், வருவதும் போவதும் தெரியாது. ஒருவர் மட்டும் குடியிருந்தால் துன்பம் ஏதுமில்லை. ஒன்றிருக்க ஒன்று வந்தால் அமைதி என்றும் இல்லை.
நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடப்பதை
நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி எங்கும் இல்லை. எங்கே வாழ்க்கை தொடங்கும், எங்கேயும் வித முடியுமோ? இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்பதும் யாருக்கும் தெரியாது. பாதையெல்லாம் மாறி வரும், பயணம் முடிந்துவிடும்.
அப்படியா?
மாறுவதை புரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்துவிடும்.
நினைப்பதெல்லாம் நடந்து விட்டோம் தெய்வம் ஏதுமில்லை.
நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை.
அமைதியொன்றுமில்லை.
தொடர்ந்த கதை முடிவதில்லை இறைவன் ஏட்டினிலே. முடிந்த கதை தொடர்வதில்லை மனிதன் ஏட்டினிலே. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை.
நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை.
நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி ஒன்றுமில்லை.
அமைதியொன்றுமில்லை.
நடந்ததை நினைச்சு கிடந்த வாழ்க்கையில் மனுஷன் நிம்மதியோடு வாழ்ந்துட முடியுமா?
ஆஹ் அதெல்லாம் மறந்துரு மறந்துரு.
அதனாலதான் மறதின்னு ஒண்ணு ஆண்டவன் கொடுத்தான்.
இனிமே ஒழுங்கா வாழு.
அதனால அத்தனை மறந்தேன். சரி, இத்தனை வயசாகி நமக்கு புத்திர பாக்கிய செல்வம் கிடைக்கலையே, இதுவெல்லாம் என்ன ஒரு காரணமாக இருக்கும் என்பதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அரண்மனையில் இருந்து ஜோசியர் ஒருவரை வரவழைத்தேன்.
யாருக்கு என்ன? ஆ
அவர் வரவழைத்து என்னுடைய ஜாதகத்தையும் என் மனையாருடைய ஜாதகத்தையும் கணித்து பார்க்க சொன்னேன்.
ஆ அப்படியே கட்டும்.
எங்களுக்கு புத்திர பாக்கிய செல்வம் கிடைக்குமா என்று.
சரி சரி.
அதற்கு அவர் தெரிவித்தார், ஐயா உங்களுக்கு புத்திர பாக்கிய செல்வம் இருக்கும், ஆனால் கூடவே ஒரு பச்சை தோஷமும் இருக்கிறது என்று தெரிவித்து விட்டார்.
என்ன? ஆமாங்கோ, வாடகை வச்சிருக்குதுங்கோ.
இது பச்சையினுடைய தோஷம் ஐயா.
சரி.
அப்படி என்றால் அந்த தோஷம் நீங்கிவிட்டால் எனக்கு புத்திர பாக்கிய செல்வம் கிடைக்குமா என்று கேட்டேன். நிச்சயமாக இருக்கும் என்று தெரிவித்தார். அதற்கு நான் என்னையா பரிகாரம் செய்ய வேண்டும் என்று கேட்டேன்.
என்ன?
தாங்கள் அருதினமும் வழங்கக்கூடிய அந்த அரிராமக்காரனை எண்ணி சாதம் சமைத்து அந்த பறக்கக்கூடிய பறவைகளுக்கு தாங்கள் சாதம் விட வேண்டும். அப்படி தாங்கள் வைக்கக்கூடிய அந்த சாதத்தை பறவைகள் எடுத்து விட்டதென்றால் உங்களுடைய தோஷம் நீங்கிவிடும் என்று தெரிவித்தார். சந்தோஷம் அப்படி என்று நினைத்துக் கொண்டும் நான் என் மனையாள புறப்பட்டு சென்றோம். சாதம் சமைத்தோம். எப்படி சாதம் சமைத்தோம்?
எப்படி எப்படி எப்படி?
மாயவனே அடிக்கிடத்தை நீரேடுத்து
ஆலாதருகி மாயவர அடிக்கிடத்தி வீரத்தி
அடிக்கிடத்தில் நீரெடுத்து என் மாயவர்க்கு ஆக்கிடைய சாதக்கரி
அடிக்கிறது நீரேத்தி மாயவர ஆக்கினைய சவகரி
நான் ஆக்கி வச்ச சாதக்கரி என் மாயவானே அங்காக முன்னையோ.
ஆக்கி வச்ச சவகரி மாயவர ஆக்காத கேளையோ.
இறைவா, நான் புங்காச்சருகேறுத்து என் மாயவனே புதுக்கிடத்தில் நீரெடுத்து.
புக்காஜருகேத்தி மாயவர புதுகிடத்தி நீரேத்தி
இறைவா, நான் புதுக்கிடத்தில் நீரெடுத்து என் மாயவர்க்கு பொங்கிடைய சாதக்கரி.
புதுக்கிடத்தி நீரேத்தி மாயவர பொங்கினைய சவகரி
இது புள்ளையில்ல சாத ஒண்ணு என் மாயவானே பெண்ணாகம் முன்னேலையோ.
புள்ளையில இல்லை இன்றி மாயவர பொங்காத கேளையோ.
நான் பூந்தாரு கருத்தி என் மாயவனே புதுக்கிடத்து நீரெடுத்து.
புக்காஜருகேத்தி மாயவர புதுகிடத்தி நீரேத்தி.
நான் பொங்கி வச்ச சாதக்கரி, பொங்கி வச்ச சாதக்கரி மாயவனே பெண்காகம் முன்னடையா. ஆனா ஜெருகிருத்து அடிக்கிறத்திலிருந்து எடுத்து வந்து பொங்கி வச்ச சாதக்கரையை எந்த ஒரு ஆண்காகவும் உண்ணவில்லை. உங்கள் ஜெருகிருத்து புதுக்கிணத்திலிருந்து என்னிடத்து வந்து மறுபடியும் பொங்கி வைச்சேன் சாதக்கரையை.
சரி சரி.
அந்த சாதத்தை எந்தவருக்காகவும் எடுக்கவில்லை. மறுபடியும் சோசிவரை வரவழைத்தேன். ஐயா, தாங்கள் சொன்னது பிரகாரமே சாதம் சமைத்து பறக்க பறவைகளுக்கு வைத்தோம்.
ஆ
ஆனால் நாங்கள் வைத்த சாதத்தை எந்த ஒரு பறவைகளும் எடுக்கவில்லை என்று தெரிவித்தோம்.
சரி.
அவர் முறையிட்டார். இந்த ஒருமுறை தாங்கள் வணங்கக்கூடிய ஹரிராமன் சன்னதி சென்று வாருங்கள் என்று முறையிட்டார்.
ஆ ஆ
செல்லும் வழியிலேயே நான் என் மனைவியால் சென்று அங்கு என்னுடைய குறையினர்களாம் சொல்லி அழுது புலம்பிக் கொண்டிருந்தோம்.
சரி.
அப்பொழுது ஒரு சிறிய குழந்தையை தவறு கீழே விழுந்து விட்டது.
இதுல ஐயோ.
கீழே ஆற்றிலே விழுந்து விட்டது. அருகாமையில் சென்று என் மனைவியாலும் கருப்பாயை வாரி இணைத்து அந்த குழந்தையை கரை சேர்த்து கொண்டு வந்தார்.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
ஆனால் அந்த குழந்தையை பெற்ற தாய் என்ன தெரிவித்தார்?
என்ன சொன்னா?
அடி கருப்பாய், நீ பிள்ளை இல்லாதவன், இந்த ஐம்பத்தெட்டு வயதாகிய எதற்காக நீ உயிரோடு இருக்கின்றாய்?
ஆ ஆஹா ஆ
நீ என் மகனை தொட்டு தூக்கினாள் என்றால் உன் தோசை மகளுக்கு வந்து விடாதா?
சரி. ஆஹா
இறக்கி வேண்டிய சண்டாளிகளை தேச விட்டார் ஐயா என் மனைவி. அவளுக்கு பாவம், உலகம் அறியாதவள், அவளுக்கு என்ன தெரியும்?
பாவம்.
ஏசினாலே மனைவியாளி, அவளுக்கு நான் அந்த இடத்துல நான் எப்படி ஆறுதல் சொல்ல முடியும்?
ஆ
கலங்காதே கருப்பாகி, இந்த இளநாளும் என்றாவது நமக்கு குழந்தை செல்வம் கிடைக்கத்தான் போகிறது என்று அவளுக்கு ஆறுதல் சொல்லி அழைத்து வரும் வேளையிலே பள்ளிக்கு சென்று கொண்டிருந்தார்கள் குழந்தைகள் எல்லாம்.
சரி. ஆ
அந்த குழந்தையை பார்த்தவுடனே மனைவி என்ன தெரிவித்தால் தெரியுமா?
சரி. என்ன என்ன?
சாமி, நமக்கு ஒரு பிள்ளை இருந்திருந்தா இப்படித்தானே பள்ளிக்கு சென்றிருக்கும்.
ஆ ஆமா.
கண்ணி கருப்பாகி கலங்காதே, மற்றவர் குழந்தை மேல் ஆசை கொண்டு தொட்டு தூக்கினால் தலைவர் ஏசுகிறார்கள்.
சரி.
அரண்மனைக்கு செல்வோம், நமது இனத்தார் குழந்தைகள் எல்லாம் விளையாடி கொண்டிருப்பார்கள்.
அம்மா
அங்கு பங்காளுடைய குழந்தைகள் எல்லாம் விளையாடி கொண்டிருப்பார்கள்.
அம்மா.
நமது குழந்தைகளை தொட்டு தூக்கினால் யார் கருப்பாய் ஏச போவார் என்று அவளுக்கு ஆறுதல் சொல்லி அழைத்து வந்தேன்.
சரி.
ஆனால் என் இனத்தார்களும் என்னை ஏசுகிறார்கள் ஐயா, நான் என்ன செய்வேன் என்று நினைத்து உட்கார்ந்திருக்க வேலைகளிலே என் மனையாள மயக்கம் அடைந்து கீழே விழுந்தார். உடனே அருகாமையில் உள்ள மருத்துவச்சை வரவழைத்து என்ன ஏது காரணம் என்று அறிந்தேன். சந்தோஷமான செய்தி. ஆண்டவன் கருணை காட்டி விட்டார். அந்த இறைவன் கருணையை காட்டி விட்டார். எனது மனையாடு கோட்டை கற்பாயி மூன்று மாத கர்ப்பவதியாக இருக்கின்றார். இந்த முறையாவது எனக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் உயிரோடு நலமோடு பிறக்க வேண்டும் என்று நான் அனுதினமும் வழங்கக்கூடிய அந்த ஹரிராமக்காரனை எண்ணி வேண்டிக் கொண்டிருக்கிறேன். இறைவா வரம் கொடுத்துட்டா ஐயா, கொடுத்து விட்டான் இறைவன்.
வர கொடுத்துட்டேன், வர கொடுத்துட்டேன், கொடுத்துட்டேன், கொடுத்துட்டேன்.
அப்படி இருந்தாலும் மூன்று மாதம் என் மனைவியால் இருக்கும் பொழுது நான் நாட்டை விட்டு நகர்வுலா சென்று விட்டேன். ஆறு மாத காலம் ஆகிவிட்டது. கால தாமதமாக இருந்த போது நாட்டை பற்றியும் நாட்டு மக்களுடைய நலன்களை பற்றி விசாரித்து அறிந்து கொள்வதற்கு அரண்மனையில் அமைச்சர் ஒருத்தர் இருக்கின்றார். அவனை வரவழைக்க வேண்டும். ஏது காரணம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும்.
வாங்க சரி.
யாரெங்கே அமைச்சரே?
மன்னர் வாழ்க.
அமைச்சரே, மங்களமாக இருக்கின்றாயா?
மன்னா, நன்றாகவே இருக்கின்றேன்.
மங்களத்துடன் வாழ்ந்திருப்பாய் அமைச்சரே.
அப்படியே ஆகட்டும்.
மஞ்சள் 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 ஆடையோடு மங்களகரமா இருக்கிறார்.
யாரா டான்ஸ் அப்படின்றது?
எல்லாம் நம்மளுதான் மன்னா.
அமைச்சரே, இருந்தாலும் நான் நாட்டை விட்டு சென்று நீங்க போயிட்டு வாங்கப்பா.